வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobs இல் பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இரண்டு நிறுவனங்களில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான சம்பளம் என்ன, என்ன பெனிஃபிட் இருக்க போது, வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நாம் பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Z F Groups, அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்கு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம பிஇ படித்தவங்களா இருந்தால் நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தேழு ரூபா சம்பளமாகும், ஆயிரம் ரூபாய் அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுவே நம்ம டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி இரநூத்தி எழுபத்தொரு ரூபா நமக்கான சம்பளமாகும், ஆயிரம் ரூபா அட்டண்டன்ஸ் போனஸும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி நூற்றி இருபத்தோரு ரூபா சம்பளமாகவும், அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரம் ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, அது மட்டும் இல்லாமல் இலவசமாக டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்ம் மற்றும் ஷூஸ்லாம் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான். மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இந்த நிறுவனத்தில் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் சென்னையை பொறுத்த வரைக்கும் இரண்டு இடங்களில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த இடங்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மகேந்திரவேல் சிட்டி மற்றும் அம்பத்தூர், இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷர்தா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் என்ன ஜெண்டர் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தோட ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடத்தை கம்பெனியை நமக்கு ப்ரொவைட் பண்ணும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க.
என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, diploma, B E and any degree முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெல்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதி அடிப்படையில் தான் இந்த நிறுவனத்திலையும் சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிப்ளமோ, பிஇ அண்ட் டிகிரி முடிச்சவங்களாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ரூபா உங்களுக்கான சம்பளமாகவும் attendance bonus five hundred rupees இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா நமக்கான சம்பளமாகவும் attendance bonus five hundred rupees இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெல்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான், எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் மகேந்திர வேல் சிட்டியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி இரண்டு வகையான வேலைவாய்ப்பு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.